தமிழ்நாட்டின் கேளிக்கை கலைகளின் வரலாறு என்பது மிக தொன்மையானது. இங்கு கேளிக்கைகள் என்பது மூன்று வடிவங்களில் இருந்தது. அவை இயல், இசை, நாடகம். இவைகள் அனைத்திற்கும் மூலமாக இருப்பது தெருக்கூத்து. நடனம் அல்லது ஆடல் மனிதனுக்கு இயல்பான வெளிப்பாடுகளில் ஒன்று. ஆடலை கூத்து என்றும் நாடகத்தை கதை தழுவி வரும் கூத்து என்றும் கூறுவர். தமிழர் மத்தியில் கும்மி ஆட்டம், கோலாட்டம், பரதநாட்டியம் என பல ஆடல் வடிவங்கள் உண்டு. இந்திய நாட்டுப்புற கலைகளில் தமிழக நாட்டுப்புற கலைகள் பல்வேறு வகைகளில் சிறப்பும் தனித்தன்மையும் கொண்டவை. இவைகளை நிகழ்த்துக் கலைகள், நிகழ்த்தாத கலைகள், பொருட்கலைகள் என வல்லுநர்கள் பிரிப்பர். கலை என்பது மன உணர்வுகளின் வெளிப்பாடு. குறிப்பாக நாட்டுப்புற கலைகள் நமது மண்ணோடும் நம்மோடும் தொடர்புடையவை. உண்மை கலைஞன் தன் கலையில் முழு ஈடுபாட்டை காட்டுவான். தன்னொத்த கலைஞர்களிடமிருந்து வேறுபட்டு தனித்தன்மையை காட்டுவான். கலை ஈடுபாட்டில் அவனுக்கு வயதோ உடற்சோர்வோ பாதிப்பை ஏற்படுத்தாது. தன் கலைக்கு ஒரு வாரிசு உருவாகிற போது மட்டற்ற மகிழ்ச்சி அடைவான். அனுமன் ஆட்டம் என்பது இராமாயண அனுமனைப் போல் வேடம் புனைந்து ஆடும் ஆட்டமாகும். இது ஆண்கள் மட்டுமே ஆடும் ஆட்டமாகும். இவ்வாட்டமானது தமிழகத்தில் பரவலாகவும் தென் மாவட்டங்களில் வைணவர்கள் வாழும் இடங்களில் சிறப்பாகவும் நடத்தப்படுகிறது. இது ஒரு கலையாகவும் தாளத்திற்கும் இசைக்கும் ஏற்ப ஆடப்படுகிறது. இது கரகாட்டத்தின் துணையாட்டம். நையாண்டி மேளத்திற்கேற்ப இவ்வாட்டம் ஆடப்படும். இருப்பினும் பம்பை என்ற தனி இசைக்கருவிக்காக இவ்வாட்டம் ஆடப்படுகிறது. பச்சை நிற மயிர் உறை, நீண்ட வால், கால் சலங்கை, குரங்கு முகமூடி ஆகியன இவ்வாட்டத்திற்குரிய ஒப்பனைச் சாதனங்கள் ஆகும். ச. கந்தசாமி அவர்கள் இயற்றிய பாய்ச்சல் என்னும் கதை அனுமன் ஆட்டத்தை பற்றியதே. அனுமன் வேடமிட்ட ஒருவர் மரத்திலிருந்து கீழே குதிக்கிறார், கால்கள் அதிர நடக்கிறார், தனது பெரிய வாலை சுட்டுகிறார்.
கீச் கீச் என்று கத்திக்கொண்டு பந்தல்காலை பற்றி மேலே செல்கிறார். பந்தலில் மறைகிறார். பிறகு பந்தல்கால் வழியாக கீழே குதிக்கிறார். அனுமர் வாலில் பெரிய தீப்பந்தம். கூட்டம் பின்னால் செல்கிறது. அச்சத்தில் கூட்டத்தினர் கூச்சலிடுகின்றனர். வேகத்துடன் ஆடுகிறார் அனுமன். பிறகு தீ குறைகிறது. அந்த அனுமனது வாலை இரண்டு பேர் தூக்கி வருகின்றனர். அப்படிப்பட்ட வாலை அனுமர் ஒருவரே தூக்கி கொண்டு சுற்றுகிறார். கூட்டத்தில் வேடிக்கை பார்த்த அழகு என்னும் சிறுவன் ஆட்டத்தின் பால் ஈர்க்கப்பட்டு அவருடனே செல்கிறான். ஆட்டம் குறைந்ததும் கூட்டம் கலைகிறது. திடீரென்று அனுமர் இன்னொரு பாய்ச்சல் பாய்ந்து வேக வேகமாக ஆட புழுதி புகை போல் எழுகிறது. ஆடிய களைப்பில் ஆட்டத்தை நிறுத்துகிறார் அனுமன். மீதமிருந்த கூட்டமும் கலைந்து செல்கிறது. தன்னுடனே வரும் அழகு என்னும் சிறுவனை கண்ட அனுமன் ஆட்டத்தில் அவனுக்கு இருக்கும் விருப்பத்தை அறிந்து ஆடச் சொல்கிறார். சிறுவனும் ஆடுகிறான். தவறுகளை சுட்டிக்காட்டி ஆடி காட்டுகிறார் அனுமன். நன்றாக உள்வாங்கிக் கொண்ட சிறுவன் மிக நேர்த்தியாக ஆடுகிறான். அனுமன் ரசிக்கிறார். ஒரு நேரத்தில் சிறுவனை பாய்ந்து பிடிக்க போன அனுமர் கீழே விழுகிறார். அழகு என்னும் சிறுவன் அனுமர் விழுந்ததை கவனியாமல் இன்னும் வேகம் எடுத்து ஆடுகிறான். நன்றி.